அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தான் புதுசாக லான்ச் ஆகிருக்கக்கூடிய Red Bull Sports இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இதில் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படி நம்ம டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறதெல்லாம் பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஸோ இது மாதிரி நிறைய கான்செப்ட் வந்திருக்கு. இது வந்து ஒரு பவர் பேங்க் ஆப் தான், போகிற வரைக்கும் போகும். நீங்கள் இலவசமாக ஜாயின் பண்ணி டெய்லி 10 ரூபா கிடைக்கும். அது போக 1 ரூபா பேக் இருக்குது. 1 ரூபா பேக் சூஸ் பண்ணி அதுக்கு ஒரு டெய்லி 10 ரூபா 24 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டுருக்கும். ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு நீங்கள் 20 ருபீஸ் சம்பாதிக்கலாம். எல்லாமே நான் டைப் பண்ணி போட்டிருப்பேன். இதை நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கொடுத்துருக்கோம், நம்மளோட Telegram சேனலையும் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? ஒரு Referral பண்ணாவே 7 ரூபா கிடைக்குது. எண்ணற்ற Referral பண்ணும்போது நம்ம வந்து அதிகமாக சம்பாதிக்க முடியும். இதுலேயும் வந்து நம்ம OMG கான்செப்ட்லாம் பண்ணோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் ரன் ஆச்சு இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும் கொஞ்ச நாளைக்கு தான் ரன் ஆகும். அதனால் வந்து நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வச்சு நீங்கள் வந்து டாப்அப் பண்ணிக்க இது பயன்படுத்திக்கோங்க, சரியா? நீங்களாம் வந்து பணம் போடாதீங்க. பணம் போட்டிங்கன்னா ஒரு 300 ரூபா அதுக்குள்ளே பண்ணுங்கள், அவ்வளோதான். அதுக்கு மேலெலாம் பண்ணீங்கன்னா உங்கள் இஷ்டம் தான், சரிங்களா? இன்றைக்கி தான் லான்ச் ஆயிருக்கு, ஒரு 2 நாள் கூட பார்த்துட்டு கூட பண்ணுங்கள், சரிங்களா? இன்னும் வந்து சைன்இன் கோடு கூட கொடுக்கல நமக்கு. ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கோங்க எல்லாம். ஸோ இங்கே பாருங்க, நான் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். உங்களோட நேம் கொடுத்துக்கோங்க, உங்களோட மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க, சரியா? பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ணுறதா செட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அடுத்து ஓடிபி கேட்டிருப்பாங்க. சென்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா என்ன மொபைல் நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த நம்ம மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் வந்து போட்டுருங்க, சரியா? ஸோ ஓடிபி வரனாலும் என்கிட்ட கேட்டால் நான் எதுவும் பண்ண முடியலைங்க, அது உங்கள் மொபைல் பிரச்சனை, ஓகேவா? எனக்கெல்லாம் வந்துச்சு, எல்லாத்துக்கும் வந்து வந்துட்டு தான் இருக்குது ஓடிபிலாம். அதனால் ஓடிபி வரவங்க மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க, சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுத்துட்டா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனாடி லாகின் பண்ணிக்கலாம். நீங்கள் லாகின் லிங்க் தேவையில்லைனாலும் நான் கொடுத்துருக்கேன், அதை லாகின் லிங்க்கு பண்ணி உங்கள் மொபைல் நம்பரு பாஸ்வேர்ட் போட்டு லாகின் கொடுங்க, லாகின் ஆகும். ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அப்போ தான் லாகின் பண்ணணும், அப்போ தான் ஆகும். சில பேர் வந்து டேரெக்டாக லாகின் லிங்கை கிளிக் பண்ணி லாகின் பண்ணுறீங்க, ஆகாது, அதை பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ தெரியலனா சொல்லிக் கொடுக்குறேன், நான் வீடியோ ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்கள். ஸோ மொபைல் நம்பர் போட்டு பாஸ்வேர்ட் போட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து welcome to Red Bull Sports platform சொல்லி போட்டிருப்பாங்க. இதில் பாருங்கள், ஸ்பெஷல் ஆஃபர் 1 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணால் நமக்கு வந்து பேக்கு பர்ச்சேஸ் பண்ணால் நமக்கு 10 ரூபா டெய்லி கிடைக்கும். 24 மணி நேரத்துக்கு வந்து நம்ம வந்து கிரெடிட் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ டெய்லி செக்இன் வந்து செக்இன் கோடு கொடுப்பாங்க, அது வந்து கோடு போட்டால் 10 ரூபா கிடைக்கும். So team top up bonus 10% கிடைக்குது. ஐயோ, அவங்களாம் டாப் அப் பண்ணும்போது நமக்கு 10% எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. அது போக ஒரு Referral பண்ணிங்கன்னா ஒரு Referral போனஸாக வந்து நமக்கு 7 ரூபா கிடைக்குது, சரிங்களா? ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணாலும் நமக்கு வந்து ஒரு பர்சன் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம லிங்கை கிளிக் பண்ணி 7 ரூபா கிடைக்கும், சரிங்களா? ஸோ மினிமம் விட்ராவல் வந்து 170 ரூபா வந்தால் எடுத்துக்கலாம். விட்ராவல் டைம் பாருங்கள், காலையில் 7 மணி டு 6 மணி வரைக்கும், சரிங்களா? ஸோ இதில் ஜாயின் அஸ்ன்னு கொடுத்து அவங்க Telegram சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ Telegram channel open ஆகும், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பாருங்க, கோடு வந்துருச்சு, ஓகேவா? இவங்க Telegram சேனல் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இங்கே கோடு கொடுத்துருப்பாங்க, இந்த கோடை காப்பி பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணாவே மேலே காப்பி சிம்பிள் வரும், காப்பி பண்ணிக்கோங்க. அந்த கோடு மட்டும் தான் நமக்கு தேவை.
ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிளிக் பண்ணி இங்கே ஜாயின் கொடுத்துக்கோங்க. ஜாயின் ஆகிடும் அவங்களோட குரூப்பில், சரிங்களா? அதுக்கப்புறம் இதை காப்பி பண்ணிவிட்டு ஸோ நம்ம மறுபடியும் இதுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பாருங்க, மைன்னு இருக்கா, இந்த மையை கிளிக் பண்ணுங்கள். மேலே வந்து செக்இன் இருக்கும், ஓகேவா? நான் செக்இனை கிளிக் பண்ணுறேன். இப்போ கோடு கேட்குதா, அந்த கோடை மட்டும் நீங்கள் போட்டாலும் சரி தான். நான் பாருங்க எப்படி பண்ணுவேன்னா மிஸ்டேக் வராமல் இருக்காது, நான் ஃபுல்லாக போட்டுப்பேன். அந்த கோடுக்கு மட்டும் விட்டுட்டு அதை மொத்தம்லாம் டெலீட் பண்ணிவிடுவேன் இந்த மாதிரி, ஓகேவா? இந்த மாதிரி டெலீட் பண்ணிட்டு நம்ம ரிசீவ் பண்ணோம் அப்படின்னா ரிசீவ் ஆகிடும். ஸோ ரிசீவ் கிளிக் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க 0ன்னு இருக்குது. இங்கே இப்போ நான் இன்டர் மார்க் கிளிக் பண்ணிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணுறேன், ஓகேவா? லாக் பண்ணி கூட போடலாம் நீங்கள். இப்போ 10 ரூபா ஆட் ஆயிடுச்சு. ஸோ டெய்லி செக்இன் பண்ணுறதுக்கு 10 ரூபா தராங்க, சரிங்களா? ஸோ நான் செக்இன் பண்ணி 10 ரூபா ஏர்ன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாப்புக்குள்ளே வரேன். இங்கே இப்போ ஷாப்புன்னு இருக்கா கீழே, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். நீங்கள் கிளிக் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி வரும். நீங்கள் வந்து இதை இன்டர் மார்க் கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ப்ரைஸ் 1ன்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து பை கொடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ பை கொடுத்துக்கோங்க. ஸோ பை ஆகிடும், சரிங்களா? இன்னொரு வாட்டி பை கேட்குது, கொடுத்துக்கோங்க. பர்ச்சேஸ் சக்சஸ் வந்துச்சு பார்த்தீங்களா? ஒரு வாட்டி தான் பண்ண முடியும், ஓகேவா? லிமிட் ஒன்று தான் வருது, ஓகேவா? ஒரு வாட்டி தான் பண்ண முடியும் ஒரு பேக்கு. ஸோ நீங்கள் அடுத்த பேக்குக்கு பாருங்கள், 300 ரூபா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 190 ரூபா டெய்லி கிடைக்குது. ஸோ இதெல்லாம் இப்போதைக்கு இதை எடுக்க வேணாம். நீங்கள் ஏர்ன் பண்ணி வேணால் நீங்கள் வந்து இந்த பேக்கேஜ் சூஸ் பண்ணிக்கலாம். நான்லாம் அப்படி தான் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ நீங்களும் அப்படி பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எண்ணற்ற பேக்கேஜ் இருக்குங்க. 1200 பேக்கேஜ் அப்படின்னா டெய்லி 827 ரூபா கிடைக்குது. இதெல்லாம் ஸ்டார்ட் அப்லேயே நீங்கள் எடுக்க வேணாம். ஏன்னா சில கம்பெனிகள் வந்து ஸ்டார்ட் அப்லேயே கூட க்ளோஸ் பண்ணிடுறாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் ஒரு 2-3 நாள் பொறுத்து கூட நீங்கள் பேக்கேஜ் போடுறவங்க போட்டுக்கோங்க. அதெல்லாம் ஓன் ரிஸ்க்கு தான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி கான்செப்ட்லாம் கொஞ்சம் நாளைக்கு தான் ரன் ஆகும், சரிங்களா? கொஞ்ச நாளைக்கு ரன் ஆனால் கூட இதில் வந்து 8000 10,000 சம்பாதிக்க முடியும் சில பேர் நல்லா ரெஃபர் பண்ணக்கூடிய பர்சன், ஓகேவா? ரெஃபர் பண்ணாட்டி கூட நீங்கள் வந்து டெய்லி ஒரு சம் அமௌண்ட் எடுக்க முடியும். 170 ரூபா வந்தால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது பார்த்தோம், லாகின் பண்ணுறது பார்த்தோம், எப்படி பேக்கு பை பண்ணுறது, சைன்இன் கோடு எப்படி பண்ணுறதுலாம் பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. ஸோ பேக்கேஜ் பை பண்ணால் இங்கே பாருங்க, கீழே உங்களோட ரெஃபர் லிங்க்கு இங்கே இருக்கும். உங்கள் ஷேர்னு இருக்கா, இங்கே கிளிக் பண்ணினா உங்களோட ரெஃபர் லிங்க்கு இங்கே காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி நீங்கள் யாருக்கும் சென்ட் பண்ணி விட்டுக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் டீம் பார்த்தீங்கன்னா டீமில் எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி காட்டும். நான் என்ன டீம் எடுக்கல, இனிமேல் தான் எடுக்க போகிறேன், ஓகேவா? ஒரு ரெஃபர் பண்ணால் 7 ரூபா கிடைக்கும். சரிங்களா? 9 ரூபா வந்துச்சா? நம்ம ஒரு பேக்கேஜ் 1 ருபி போட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் பேக்கேஜை. ஸோ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும் 300 ரூபாய்க்கு அப்படின்னா இங்கே ரீசார்ஜ்னு ஆப்ஷன் இருக்குது, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு டைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நீங்கள் எவ்வளோ வேணால் டைப் பண்ணிக்கலாம். 300 ரூபா பேக்கேஜ் எடுக்கிறீங்கன்னா 300 ரூபா போட்டு நீங்கள் வந்து மேக் பேமெண்ட், அதாவது 3 இது இருக்கும் இங்கே, quick recharge A, recharge B, recharge சின்னு இருக்கும். இதில் ஏதாவது ஃபெயில் ஆச்சுன்னா அடுத்தது நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி, ஓகேவா? எல்லாமே ஸ்கேனர் ஓப்பன் ஆகும். உங்கள் கிளிக் பண்ணுறேன், ஸ்கேனர் ஓப்பன் ஆகுங்க, ஓகேவா? இந்த மாதிரி ஸ்கேனர் வந்து ஓப்பன் ஆச்சு. அதாவது இந்த மாதிரி இன்னும் கொடுக்கல, இந்த யூபிஐலாம் கொடுக்கல. இப்போ ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ஸ்கேனருக்கு பேமெண்ட் அனுப்பிட்டு நீங்கள் இது போடணும், ஓகேவா? இந்த ஸ்கேனருக்கு பேமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் கரெக்டாக வந்து உங்கள் அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் போட்டு சப்மிட் கொடுக்கணும், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ சப்போஸ் இதில் ஃபெயில் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சி கிளிக் பண்ணிக்கலாம், இல்லை ஏ கிளிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பேமெண்ட் வந்து பண்ணிவிட்டு கரெக்டாக போடணும், சரிங்களா? ஸோ கரெக்டாக போட தெரிஞ்சவங்க போடுங்க. கம்மியான பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி முதல்ல ஆகுதான்னு பாருங்க, ஓகேவா? ஏன்னா வந்து இதில் கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது.
நானும் வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கோ விட்ரா வராதுக்கோ நம்ம எதுவும் சப்போர்ட் பண்ண முடியலை. ஏன்னா வந்து கம்பெனி தான் விட்ரா கரெக்டாக போடணும்னு கம்பெனியோட டியூட்டி. நீங்கள் டெபாசிட் பண்ணால் கரெக்டாக லோட் பண்ணணும் கம்பெனியோட டியூட்டி. ஓகேவா? கம்பெனி தான் கேட்கணும் அப்புறம். ஏன்னா நம்மளும் வந்து இந்த கம்பெனி வந்து நார்மல் கம்பெனி தான். இப்போ அங்கே ஃபுல்லாக வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட்டும் போகுது. மெசேஜ் பண்ணிக்கலாம் டெலிகிராமில், சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இங்கே வந்து மையில் வந்தீங்கன்னா அப்படின்னா ஆன்லைன் சர்வீஸ் 1, ஆன்லைன் சர்வீஸ் 2ன்னு இருக்குது. ஆன்லைன் சர்வீஸ் 1 கிளிக் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு கஸ்டமர் கேருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஆன்லைன் சர்வீஸ் 2 நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ அதுவும் வந்து அவங்களுக்கு எதாவது போகுது, ஓகேவா? நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை விட்ரா வரல, அதுக்கப்புறம் இது வரலன்னு சொன்னாலும் இவங்களுக்கு வந்து டெலிகிராமில் மெசேஜ் பண்ணிக்கலாம். அவங்க தான் கிளியர் பண்ணி தர முடியும். ஏன்னா நிறைய பேர் பழைய கான்செப்ட்டில் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க. நம்ம விட்ரா வராதுக்கும் டெபாசிட் பண்ணி லோட் ஆகாதுக்கும் நம்ம எதுவும் பண்ண முடியலைங்க, ஓகேவா? இது வந்து கொஞ்ச நாள் போகும், அவ்வளோதான். ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. இதுலேயும் நம்ம ஏர்ன் பண்ண முடியுது. 5000 10,000 அளவுக்கு சம்பாதிக்க முடியும். நல்லா ரெஃபர் பண்ணுறவங்க, ரெஃபர் பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், வந்தால் லாபம் தானே. நம்ம எதுவும் ட்ரை பண்ணாமல் இருந்தால் தான் நமக்கு எதுவுமே கிடைக்காம இருக்கும். ஸோ வந்திருக்க வாய்ப்புகள் பயன்படுத்திக்கோங்க. நமக்கு வந்தால் லாபம் தான், சரிங்களா? ஓகே, நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இலவசமான ஜாப்ஸ்லாம் வந்து நம்ம தெரியப்படுத்துகிறோம், சரிங்களா? அதே மாதிரி நிறைய ட்ரஸ்டட் ஜாபும் நம்ம தெரியப்படுத்திட்டு இருக்கோம், அதுக்கும் வாங்க. ஸோ பார்த்துக்கோங்க மக்களே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.